Commercial Taxes Department இந்த ரெக்யூர்மெண்ட்டுக்காக இதில் office assistant posting அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக இந்த ஜாபுக்காக நம்ம Mahi Academy சார்பாக நம்ம வந்து இன்டர்வியூக்கான கொஸ்டின் சொல்லி வெறும் 25 ருபீஸுக்கு நம்ம, ஆமாம், வெறும் 25 ருபீஸுக்கு நம்ம மெட்டீரியல் அப்படின்றது ஸ்டடி மெட்டீரியலாக கொடுத்துருந்தோம் அவங்க லேர்ன் பண்ணுறதுக்காக. அப்படி அப்ளை பண்ண டோட்டல் மெம்பர்ஸுக்கு எல்லாத்தையும் இன்டர்வியூக்கு கூப்பிட்டு அதில் ஸ்பெஷலாக ஒரு 54 பேரை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. தமிழ்நாடு லெவலில், ஸ்டேட் லெவலில் ஒரு 54 பேரை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த 54 பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 24ஆம் தேதி அன்னைக்கு கூப்பிட்டு ஃபைனல் இன்டர்வியூ அப்படின்றது கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்பையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போகிறவங்களுக்கு, நம்மவர்கள், நம்ம மாணாக்கர்கள் போகிறவங்களுக்கு ஆல்ரெடி இன்டர்வியூக்கு நம்ம ஃபீஸ் 25 ருபீஸ் வாங்கினால அதுக்கப்புறம் இந்த ஃபீஸ் வாங்கிக்கிறல, ஃப்ரீ ஒரு இது மட்டும் கொடுத்துருந்தோம். நம்ம ஒரு இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு மோட்டிவேஷன் மாதிரி கொடுத்து அனுப்பியிருந்தோம். ஓகே, இந்த 54 பேரில் செலக்ட் ஆனது மொத்தம் 18 பேர் ஃபைனலாக செலக்ட் பண்ணி ஜாப் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இப்போ என்ன கான்செப்ட்னா இந்த 18 நபர்களில் 3 நபர்கள் நமது Mahi Academy மாணக்கர்கள் தேர்வாகி விட்டார்கள். இன்றைக்கி ஜாபுக்கு போக போகிறாங்க அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான விஷயத்தை உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிறேன். இந்த ரெக்யூர்மெண்ட்டுக்கு இனிமே இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்களும் அப்ளை பண்ணுங்க அப்படின்ற விஷயத்தையுமே கன்வே பண்ணுறேன் உங்ககிட்ட. இப்போ இந்த ரெக்யூர்மெண்ட்டில் ஓஏ போஸ்டிங் செலக்ட் ஆன 3 பேருமே பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் அடுத்து உங்களுக்கு வருங்காலத்தில் இந்த ரெக்யூர்மெண்ட்டில் போஸ்டிங் போடுறப்ப உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அவங்க என்னென்ன பண்ணாங்க அப்படின்ற விஷயத்தையுமே டேரெக்டாக வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு மோட்டிவேஷன் அப்படின்ற விஷயத்தை உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இந்த ரெக்யூர்மெண்ட்டை தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, ரிட்டன் எக்ஸாம் அப்படின்றது கிடையாது, ஒன்லி இன்டர்வியூ, அப்புறம் அதுக்கு மேலே ஒரு ஃபைனல் இன்டர்வியூ அப்படின்றது கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் 2 ஸ்டேஜ் மட்டும் தான் மொத்தமே. ஸோ இனிமேல் இந்த ரெக்யூர்மெண்ட்டில் அடுத்த போஸ்டிங் திரும்ப அடுத்து போடுவாங்க. அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணுங்கள். ஏற்கனவே இப்போ எம்ஹெச்சி கீழமை நீதிமன்றம் இந்த கோர்ட் எக்ஸாமில் செலக்ட் ஆன ப்ராக்டிக்கலுக்கு போக போகிற ஒட்டுமொத்த தமிழ்நாடு அளவில் 8000 சில்லற நபர்களில் நம்மவர்கள் ஏகப்பட்ட பேர் ஆன்லைன் கிளாஸ் மட்டுமே கிட்டத்தட்ட 2000 பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் கவுண்ட் பண்ணலை, எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரியலை. ஸோ அந்தளவுக்கு ப்ராக்டிக்கல் செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்ற ஒரு சந்தோஷமான செய்தி, சந்தோஷமாக நிம்மதியாக அப்படி இருக்கிற ஒரு நிகழ்வுகளை. ஸோ இப்போ இந்த ஃபைனல் இன்டர்வியூ இதில் செலக்ட் ஆன ஒரு 3 பேர் அப்பாயின்மெண்ட் வாங்கும் போது ஸோ ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குது. அந்த ஹாப்பி மூமெண்ட்டை நான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி இந்த வீடியோவை கூட ஒரு மோட்டிவாக எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக நீங்களும் இந்த வீடியோ பார்க்குற நீங்களுமே ஒரு கவர்மெண்ட் ஜாப் வாங்குவீங்க அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. நன்றி.